ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரும் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கரனை அதிரை நிழலுக்காக மாடுகள் குர்பானி கொடுக்கிறதுக்காக கொண்டு வந்து இறக்கப்பட்டிருக்காங்க. தமுமுக சார்பாக, தமுமுக இயக்கத்தின் சார்பாக கொண்டு வந்து இறக்கப்பட்ட மாடுகள் வந்து இந்த தோப்பில் தான் விட்டுருக்காங்க. தேவையுடையர் வந்து வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. வாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதிராம்பட்டினம் கிளையின் சார்பாக கூட்டு குர்பானி திட்டம் தொடர்ந்து 30ஆம் ஆண்டை நோக்கி நடைபெற்று கொண்டிருக்கிறது. கூட்டு குர்பானி திட்டத்தில் ஒரு மாடு 7 பங்குடன் கூட்டு குர்பானி கொடுக்கப்படுகின்றது. ஒவ்வொரு மாடுகளும் தரமான முறையிலும் உடல் ஆரோக்கியத்துடனும் 2 பற்களுடைய 2 வயதான பூர்த்தியான மாடுகள் மட்டுமே நம்மளுக்கு குர்பானி கொடுக்கப்படுகிறது. பிறவி குறைபாடோ மற்ற ஒச்சங்கள் இருந்தாவோ தவிர்க்கப்படுகிறது. தரமானது மட்டுமே கூட்டு குர்பானிக்காக நம்ம ஒதுக்கப்பட்டிருக்கிறோம். இப்பொழுது நம்ம முதல் நடையாக இங்கு பார்வைக்காக வேண்டி இந்த மாடுகள் இருக்கின்றது. இதில் தரமான மாடுகளை மட்டுமே கூட்டு குர்பானிக்காக நாம் ஒதுக்கி வைத்துள்ளோம். இது தொடர்ந்து 30 ஆண்டுகள் கொடுக்கப்படுவதனால் இதில் வரக்கூடிய மற்ற இதர ரூபாய்கள் அனைத்தும் ஏழை எளிய மக்களுக்காக வேண்டி மருத்துவ உதவிகள், அவர்களுடைய வாழ்வாதாரம், கல்விக்காகவும் மற்றும் ஆதரவற்றவர்களுடைய உடல்கள் இருந்தாலும் அது ஜனாசாக்களுக்கு ஒரு பல்வேறு காரணங்களுக்காக இந்த நிதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எனவே தொடர்ந்து இதுவரையிலும் நமது அதிராம்பட்டினம் மக்கள்கள் ஆதரவளித்து வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முறையும் நம்மளுடைய கூட்டு குர்பானியை ஆதரவளித்தருமாறு அதிராம்பட்டினம் நகர கிளையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஒரு பங்கினுடைய விலை வந்து 2800 ரூபா நிர்ணயிச்சிருக்காங்கங்க. அதே போல் தனி மாடு அவங்க கேட்டாலும் அந்த குர்பானிக்குள்ள மாடை அவங்க கொடுக்குறாங்க. அதிராம்பட்டினம் நகர கிளை தமுமுக சார்பாக இந்த அறிவிப்பு செய்கிறாங்க. நமக்கு தேவையுடையவர் அதிராம்பட்டினம் தமுமுக கிளையை நீங்கள் அணுகி பெற்றுக்கொள்ளலாங்க. எல்லா புகழும் வல்ல இறைவன் ஒருவனுக்கு.